Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் egg bhurji எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். சப்பாத்தி, தோசை இது கூட ஒரு சூப்பரான சைடிஷ்ஷாகவும் சாப்பாடு கூடயும் நம்ம இதை ஒரு சைடிஷ்ஷாக வச்சு நம்ம சாப்பிட்டோன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சட்டுன்னு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். வீட்டில் யாருன்னா ரிலேட்டிவ்ஸ் வந்தால் கூட இந்த எக் புர்ஜியை உடனே செஞ்சு கொடுத்து அசத்துங்க. இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆல்ன்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த egg bhurji செய்கிறதுக்காக இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். இந்த கடாய் கொஞ்சம் சூடாகி வரட்டும். சூடானதுக்கப்புறமா இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெய் நல்லா சூடாகி வரணும். எண்ணெய் சூடாகி வந்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் மாற்றிட்டு இதில் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு சின்னதாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அப்போ தான் இந்த எக் புர்ஜிக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூடவே 2 பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயமும் பச்சை மிளகாயும் நல்லா வதங்கி வரணும். இந்த வெங்காயத்தோட பச்சை வாசனைலாம் போயிட்டு கலர் மாறி வரணும். அந்த அளவுக்கு வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் நல்லா கலர் மாறி வந்துடுச்சு. இந்த நேரம் நம்ம இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு இதையும் வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி மிக்ஸி ஜாரில் பேஸ்ட்டை அரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துட்டு இப்போ நம்ம இதை நல்லா கலந்து விடணும். இந்த தக்காளியோட பச்சை வாசனையும் நமக்கு போகணும். இந்த எண்ணெயிலேயே இந்த தக்காளியை வதக்கி விட்டால் நமக்கு நல்லா இந்த பச்சை வாசனைலாம் போயிடும். இப்போ நான் இந்த எக் புர்ஜிக்கு தேவையான அளவுக்கு உப்பு இப்போவே சேர்த்துறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாம். ஏன்னா நம்ம வதக்கி விட்டுட்டு இதில் முட்டை வந்து நான் 3 முட்டை சேர்க்க போகிறேன். அதுக்கேற்ற உப்பு தான் சேர்த்தேன். இது கூடவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா பவுடர் நான் வீட்டிலே அரைச்சி வச்சுட்டு தான் சேர்த்துருக்கேன். கறி மசாலாவுக்கு பதில் நீங்கள் கரம் மசாலா இருந்தால் கூட அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். நான் ரெட் சில்லி பவுடர் தான் சேர்த்துக்கிறேன். நம்ம காரத்துக்கு பச்சை மிளகாய் ஏற்கனவே சேர்த்துருக்கிறதுனால இதில் நான் ரெட் சில்லி பவுடர் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இது போல் நல்லா கலந்து விடலாம். அப்போ தான் இந்த மிளகாயோட நெடியெல்லாம் போகும். இப்போ நல்லா கொதித்து எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வருதுல இந்த மிளகாயோட நெடியெல்லாம் போயிடுச்சு. இந்த நேரம் நம்ம இதில் 3 முட்டை எடுத்து சேர்த்துக்கலாம். ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது போல் 3 முட்டையும் இது போல் உடச்சி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரே நேரம் சேர்க்க கஷ்டமாக இருந்ததுன்னா தனியாக ஒரு பவுலில் முட்டையெல்லாம் உடச்சி ஊற்றிட்டு கூட அதுக்கப்புறமா அந்த முட்டையை அப்படியே எடுத்து இதில் சேர்த்துக்குங்க.
இப்போ இந்த 3 முட்டையும் உடச்சி ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு இப்போ நம்ம ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் மாற்றிட்டு இது போல் கலந்து விடலாம். முடிஞ்ச அளவுக்கு இந்த எக் புர்ஜிலாம் செய்யும் போது பேன் இருந்ததுன்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த முட்டை வந்து இது போல் ஒட்டாமல் நல்லா திரண்டு வரும். முட்டை நல்லா வெந்து வர வர நமக்கு ஈஸியாக நமக்கு இது திரண்டு வரும். நான் சொல்கிற இந்த ரெசிப்பியை பிகினர்ஸ் கூட ரொம்ப சுலபமாக ட்ரை பண்ணலாம். அது இல்லாமல் பேச்சுலர்ஸ் இருந்தீங்கன்னா ஒரு சட்டுன்னு ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷை ரெடி பண்ணி சாப்பாடு கூட வச்சு அப்படியே சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பார்த்துட்டே இருக்கிற நேரத்தில் சட்டுன்னு இந்த எக் புர்ஜி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இது கூட கடைசியாக நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலை தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடலாம். எவ்வளோ சூப்பராக நமக்கு எக் புர்ஜி ரெடி ஆகிடுச்சுல. இது நல்லா இந்த முட்டையில் இருக்கிற ஈரெல்லாம் நல்லா ட்ரை ஆகி வந்துடுச்சு. இதை அப்படியே எடுத்து சர்வ் பண்ணலாம். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சிம்பிளான ரெசிபி, 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Radhi's Kitchen-ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.